செம்பருத்தி ஹபிஸ்கஸ் பூ பல நன்மைகள் கொண்டது. செம்பருத்தி அது மருத்துவம், அழகு பராமரிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் ஆகிய துறைகளில் பரவலாக பயன்படுகிறது. செம்பருத்தி பூ நன்மைகள். மூலிகை மருத்துவ நன்மைகள். இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும். செம்பருத்தி சாறு ஹபிஸ்கஸ் டீ உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. கல்லீரல் நலம். உடலிலுள்ள நச்சுகளை நீக்கி கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தும். கொழுப்பு சத்து குறைப்பு. உடலில் உள்ள மோசமான கொழுப்பை எல்டிஎல் குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மாதவிடாய் வலி நிவாரணம். பெண்களுக்கு மாதவிடாய் வலியை குறைக்கும் இயற்கை மருந்தாக பயன்படுகிறது. தலையில் மசாஜ் செய்து கொள்ளும் பெண் அழகு நன்மைகள். முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். செம்பருத்தி இலை மற்றும் பூப்பொடி முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவும். முடி உதிர்வை குறைக்கும். முடி வேர் பலப்படுத்தி உதிர்வை தடுக்கும். முடிக்கு மென்மை தரும். இயற்கை கண்டிஷனராக செயல்படும். தலைமுடி பொடுகை நீக்கும். தலையின் ஈரப்பதத்தை பராமரித்து பொடுகை தடுக்கும். தோல் பராமரிப்பு. முகப்பரு மற்றும் கருமை தடுக்கும் முகமூடியாக பயன்படுகிறது. சூடான பானம் பயன்பாடுகள். செம்பருத்தி தேநீர் ஹபிஸ்கஸ் டீ தினமும் ஒரு கப் குடிப்பது உடல் சுறுசுறுப்பையும் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். முடி எண்ணெய், குளியல் பொடி. செம்பருத்தி பூ தேங்காய் எண்ணெயில் வேக வைத்து தினமும் தேய்த்தால் முடி ஆரோக்கியமாகும்.